வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா, சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் காலேஜ் படிக்கிற பொண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சு அநியாயம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் என்னதான் நடக்குது? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். தமிழ்நாட்டில் காவல்துறைகள் இருக்கீங்களா இல்லையா? இல்லை திமுக அரசு என்னதான் பண்ணுது? இப்படியா தினந்தோறும் ரோட்டில் பெண்கள் நடமாட முடியலை. போகிற போக்கில் செயினை இழுத்துட்டு போயிடுறேன். இப்போ காலேஜ் படிக்கிற பொம்பளை பிள்ளைகளை படிக்க விட மாட்றாங்க. காலேஜுக்குள்ளேயே வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணுறேன். இவனுக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்கணுமுங்க. வெளிநாடுகளில், துபாயில், சவுதியில் இந்த எல்லாம் வந்து நைட்டு 1 மணி 2 மணிக்கு பெண்கள் வந்து தனியாக போகலாம். டாக்டர் வேலை முடிச்சுட்டு 1 மணி 2 மணிக்கு பப்ளிக்கில் நடந்து போவாங்க. ஒருத்தன் கை வைக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த நிலைமை பார்த்தீங்களா? பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைய ஆசிரியர்களை கற்பழிக்கிறேன். சின்ன சின்ன பிள்ளைகளை 40 வயசு 50 வயசில் வீட்டில் இருக்கிறவன் அந்த பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்து கற்பழிக்கிறான். பாலியல் ரீதியாக துன்புறுத்து பண்ணுறேன். இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? தூக்கி ஜெயிலில் வைக்கிறீங்க. ஜெயிலில் வச்சவொடனே அவன் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் மறுபடியும் வெளியில் வந்துடுறானே. அவனுக்கெல்லாம் பொது இடத்துல வச்சு கடுமையான தண்டனை கொடுக்கணும். அடிச்சே கொல்லணும் அவனை நடு ரோட்டில் வச்சு. அப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காமல் தடுக்க முடியும். அரசாங்கம், தமிழ்நாடு அரசு, ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் இவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இப்படியா பெண்களுக்கு ஏன்னா எப்போ பார்த்தாலும் செய்தியில் தமிழ்நாட்டில் அந்த பக்கம் ஒரு இப்படி ஆயிடுச்சு, சிவகங்கை மாவட்டத்தில் இப்படி ஆயிடுச்சு, விழுப்புரத்தில் இப்படி ஆயிடுச்சு, இதான் செய்தியா? நிம்மதியாக வீட்டுக்கு போன் பேச முடியலையா? ஏய், தமிழ்நாட்டு செய்திகளை கேட்க முடியல. இப்போ டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தொல்லை, இதெல்லாம் நீங்கள் அரசாங்கத்தில் இருக்கவங்க, போலீஸ் அதிகாரிகள் இதெல்லாம் கவனிக்கிறீங்களா கவனிக்கலையா சொல்லுங்க பார்ப்போம். ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த குற்றம் மறுபடியும் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அதை பார்க்கணும். சும்மா நாங்கள் அடுத்த எலெக்ஷனில் 200 சீட்டு ஜெயிச்சு நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு பேசுகிறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது. திமுக கட்சியில் கூட்டணி கட்சியில் இருக்கிற எத்தனை பேர் கூட்டணி கட்சியில் இருக்கீங்கல்ல, யாராச்சும் ஒருத்தர் யாராச்சும் இதை பற்றி ஏதாச்சும் கேள்வி கேட்டிருக்கீங்களா? எவ்வளோ பிரச்சனை நடக்குது தமிழ்நாட்டில், எவ்வளோ கனிம வளங்கள் களவாண்டு கொண்டு போயிட்டு இருக்கான். தமிழ்நாட்டிலேருந்து கனிம வளங்களை களவாண்டு கொண்டு போய்கிட்டு இருக்கான். அதை யாராச்சும் தட்டு கேட்குறீங்களா, பேசுகிறீங்களா? என்னையா நடக்குது தமிழ்நாட்டில்? போங்கய்யா, இந்த தமிழ்நாட்டை நாசமாக ஆக்காமல் விட மாட்டேங்க நீங்கள். பாவம் ஐயா, இப்போ தான் பிள்ளைகள்லாம் படிக்க வச்சு பிள்ளைகளை ஏதாவது காலேஜ் போயாச்சும் நல்ல நாலு இது தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அந்த படிக்க போகிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பே இல்லை தமிழ்நாட்டில். தொடர்ந்து பள்ளிக்கூடத்துலேயும் இந்த மாதிரி நடக்குது, காலேஜ் போனால் இப்படி நடக்குது, ரோட்டில் நடக்க முடியலை, பொது இடத்துல போக முடியலை, வர முடியலை. போதையை போட்டு கஞ்சாவை குடிச்சிட்டு படாத பாடுபடுத்துகிறாங்க.
இந்த மாதிரி வியாபாரம் பார்க்குறவன், கஞ்சா விற்கிறவன், தண்ணி குடிக்கிறவன், சாராயம் விற்கிறவங்க எல்லாம் அவங்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்கணும்ல. 10 வருஷம் 15 வருஷம் தூக்கி உள்ளே போடுங்க. எப்படி வருது? போலீஸ் அதிகாரிக்கு தெரியாமல் வருதா இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே கஞ்சா? கஞ்சா விற்கிறவன், இந்த போதை மாத்திரை விற்கிறவன், இந்த மாதிரி விற்கிறவங்களாம் எங்கேருந்து வர்றான்? தமிழ்நாட்டில் இருக்கிறவன் தானே விற்கிறான். அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும்ல, ஏன் எடுக்க மாட்டீங்க? தொடர்ந்து இப்போ திமுக அரசு பதவி ஏற்று 3.5 வருஷத்துக்கு மேலாச்சு. டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனைங்க, ஏதாச்சும் ஒரு இது பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. நடவடிக்கை எடுக்கிறாரா? இது முதல்வர் கவனத்துக்கு இன்னும் போகலைங்க அப்படின்னு வாங்க. உண்மையிலேங்க இதெல்லாம் முதல்வர் கவனத்து வரைக்கும் இது வரைக்கும் போகலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரையில் கல்குவாரிகள் எவ்வளவோ நடக்குதுங்க, பெர்மிஷன் இல்லாமல். பெர்மிஷன் இல்லாமல் கல்குவாரி நடக்குதுங்க. யார் நடத்துகிறா? ஒன்று திமுக கட்சியில் இருக்க நடத்துவாங்க, இல்லைன்னா ஏடிஎம் கட்சியில் நடத்துவாங்க. வேறு யார் நடத்துகிறா சொல்லுங்கள் பார்ப்போம். எவ்வளோதாயா இன்னும் சுரண்டுவீங்க தமிழ்நாட்டை? ஆ, தமிழ்நாட்டை கொஞ்சம் விட்டு வைங்க. இனிமேல் வர்றது இளைய தலைமுறைக்கு ஏதாச்சும் விட்டு வச்சுட்டு போங்கய்யா. நீங்கள் இருக்கிறத பூரா அழிச்சிட்டு போயிட்டீங்கன்னா எங்கே வாழ்கிறது மனுஷன்? எங்களை மாதிரி வெளிநாட்டில் இருந்தே கிடக்க வேண்டியதான். இங்கே நான் வந்து துபாயில் கிடக்கோம் கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் மலேசியாவில் கிடப்பாங்க, கொஞ்சம் பேர் சிங்கப்பூரில் கிடப்பாங்க, இப்படி கத்தாறு இந்த மாதிரி எங்கிட்டாச்சும் பரதேசம் ஓட வேண்டியதான். பொண்டாட்டி பிள்ளைகளை வீட்டு விட்டு விட்டு வெளிநாட்டு போய் சம்பாரிச்சு எப்படியாச்சும் பிள்ளைகளை படிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆ, பிள்ளைகளை காலேஜ் போகிற பிள்ளைகளை இந்த மாதிரி பண்ணால் என்னதான் பண்ணுறது? தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி செயல்படுறவர்களை கடுமையான தண்டனை கொடுக்கணும். பொது இடத்துல வச்சு இவங்களை அடிச்சே கொல்லணும். அந்த மாதிரி கடுமையான தண்டனை கொடுத்தா தான் இந்த மாதிரி பயப்படுவாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களே, கடுமையான நடவடிக்கை எடுக்குங்கய்யா. நாங்கள் சொல்லத்தையா முடியும்? ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் இல்லை, நாங்கள் இங்கே துபாயில் கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களால் இதை சொல்லத்தான் முடியும், வேறு என்ன செய்ய முடியும்? நடவடிக்கை எடுக்குங்கய்யா.